முதலமைச்சர் மு க ஸ்டாலின் லேசான தலை சுற்றல் காரணமாக அப்பல்லோ மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ள நிலையில் மூன்று நாட்கள் ஓய்வெடுக்க வேண்டும் என்று மருத்துவர்கள் அறிவுறுத்தியுள்ளனர். முதலமைச்சர் மு க ஸ்டாலின் நேற்று காலை நடைபயிற்சி சென்றபோது அவருக்கு தலை சுற்றல் ஏற்பட்டதாக கூறப்படுகிறது. இதன் காரணமாக சென்னை கிரீம் சாலையில் உள்ள அப்பல்லோ மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். மேலும் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் மனைவி துர்கா ஸ்டாலின், அமைச்சர் மா சுப்பிரமணியன் மற்றும் ஆயிரம் விளக்கு சட்டமன்ற உறுப்பினர் டாக்டர் எழிலன் ஆகியோர் உடன் சென்றனர். அவருக்கு மருத்துவ பரிசோதனை நடைபெறுவதாக அப்பல்லோ மருத்துவமனை நிர்வாகம் அறிக்கை வெளியிட்டது. மருத்துவமனைக்கு சென்ற துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் மற்றும் அமைச்சர் துரைமுருகன் ஆகியோர் முதலமைச்சரின் உடல்நலம் குறித்து விசாரித்தனர். இந்நிலையில் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் நலமாக இருப்பதாக அமைச்சர் துரைமுருகன் தெரிவித்தார். இந்நிலையில் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் மூன்று நாட்கள் ஓய்வெடுக்க வேண்டும் என அப்பல்லோ மருத்துவமனை நிர்வாகம் அறிவுறுத்தியுள்ளது. மேலும் மருத்துவர்கள் அளித்த பரிந்துரைப்படி சில பரிசோதனைகள் மேற்கொள்ளப்பட உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருந்தாலும் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் தனது வழக்கமான அரசு பணிகளை மருத்துவமனையிலிருந்தே மேற்கொள்வார் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதனால் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் இன்றும் நாளையும் கோவை மற்றும் திருப்பூர் மாவட்டங்களுக்கு மேற்கொள்ள இருந்த சுற்றுப்பயணம் தற்காலிகமாக ஒத்திவைக்கப்படுவதாக அறிவிக்கப்பட்டுள்ளது.